We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
எங்கள் ஒய்ஃபு தான் சார் இறந்து போயிட்டாங்க. சேலம். ஆமாம் சார். என்ன பண்ணுறது, வந்த ஊரெல்லாம்
Tirupati திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் பெருமாளை தரிசிக்க தினந்தோறும் திருமலையில் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதனால் திருப்பதி திருமலையில் மக்கள் கூட்டத்தால் ஏற்படும் நெரிசல் காரணமாக பெருமாளை தரிசிக்க நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இத்தகைய சூழலில்தான் திருமலையில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பத்தாம் தேதி சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய இலவச தரிசன டோக்கன் கொடுக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியானது. இதற்கான டோக்கன் முதல் நாளான ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை ஐந்து மணி முதல் விநியோகிக்கப்படும் என தேவஸ்தானம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்காக பல்வேறு இடங்களில் தொன்னூறு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இதை வாங்குவதற்காக முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்தனர். இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதன் காரணமாக நிகழ்ந்த தள்ளுமுள்ளால் சேலத்தைச் சேர்ந்த மல்லிகா என்ற பெண் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார். மேலும் ஐந்து பேர் மூச்சுத் திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இலவச தரிசன டோக்கன்கள் வாங்குவதில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் சிக்கி சேலத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் உட்பட ஆறு பேர் பலியான சம்பவம் பக்தர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் எலும்பு முறிவு உள்ளிட்டவற்றால் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் திருப்பதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். முன்னதாக பல்வேறு ஊர்களிலும் இருந்து வந்து திருமலையில் உள்ள ஏழுமலையானை தரிசிக்க முடியாத வயதான மற்றும் மாற்றுத்திறனாளி பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு இடங்களிலும் ஏழுமலையானுக்கு கோவில்கள் அமைக்கும் பணியை திருப்பதி தேவஸ்தானம் அமைப்பு தொடங்கியுள்ளது. அதன்படி கன்னியாகுமரி, சென்னை, டெல்லி, புவனேஸ்வர், ஹைதராபாத் மற்றும் ஜம்மு ஆகிய ஆறு இடங்களில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைக்கப்பட்டு மக்கள் வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் தன்னுடைய மனைவியை இழந்த சேலத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் கண்ணீருடன் பேசும் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில், சேலம் மேச்சேரியில் இருந்து வந்தோம் சார், இப்ப இங்க நான் ஒருத்தன் தான் சார் இருக்கேன், எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, ஒய்ஃப் இறந்து போயிருச்சு, சேலத்தில் இருந்து வருகிறேன், என்ன பண்றதுன்னே தெரியல சார், என்னோட உறவினர்களுக்கு சொல்லி இருக்கேன், அவங்க வந்துகிட்டு இருக்காங்க சார், நாங்க ஒரு பத்து பேர் வந்தோம், ஆனா எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க சார் என பேசும் பேட்டி வைரலாகி வருகிறது.
வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் தரிசனத்திற்கான இலவச டோக்கன் வாங்க நின்றிருந்த பக்தர்கள் கூட்டத்தில் ஏற்பட்ட திடீர் நெரிசல் காரணமாக சேலத்தைச் சேர்ந்த மல்லிகா, பொள்ளாச்சியைச் சேர்ந்த நிர்மலா உள்ளிட்ட ஆறு பேர் உயிரிழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்திற்கு தேவஸ்தானம் மன்னிப்பு கோரியுள்ளது. ஒரே கவுண்டரில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டது எதிர்பாராதது என விளக்கம் அளித்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.